யூடியூப் வணக்கம். இது 7 Star Army Police Academy, Singamne Sivamattam. Cell number 9943415471. வாங்க வீடியோ கொள்வோம். இந்த வீடியோ எப்படின்னா, ரயில்வேல வந்து 2438 காலி இடங்களை அறிவிச்சிருக்கு. இதில் எப்படின்னா மார்க்கை வச்சு தான் எடுக்க போகிறாங்க. எக்ஸாம் கிடையாது, இன்டர்வியூ இருக்கும், அவ்வளோதான். இது எப்போ எங்கே என்னன்றது எவ்வளோ வேக்கன்சி உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். இது எப்படி பண்ணணும் என்ன ஏதுன்றதை வாங்க தெளிவாக பார்ப்போம். அதாவது வந்து பாருங்கள், இது அதாவது தெற்கு ரயில்வேயில் வந்து அனுப்பிச்சிருக்காங்க 2438 வேக்கன்சி, தெரியுங்களா? இதுக்கு எக்ஸாம் கிடையாது, மார்க்கை வச்சுட்டு தான் எடுக்க போகிறாங்க. தெற்கு ரயில்வே காலியாக உள்ள 2438 அப்ரெண்டிஸ் பணியிடங்களுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அறிவிச்சிருக்கு, சரிங்களா? இதுக்கு சம்பள விகிதம் என்னன்றதை வாங்க தெளிவாக பார்ப்போம். ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ரெண்டாவது வந்து இது தெற்கு ரயில்வேலேருந்து ரெண்டாவது நிறுவனம் வந்து ரயில்வே இது வகை வந்து மத்திய சர்க்கார் தான். வேகன்சி இவ்வளவு எங்கெங்கே ஏரியாவில் சர்வீஸ் பண்ணது வந்து பாருங்கள். கோயம்புத்தூர், பெரம்பலூர், திருவனந்தபுரம், பாலக்காடு, சேலம், சென்னை, திருச்சி, அரக்கோணம், மதுரை. இது தெரியுங்களா? இதுக்கு வந்து அப்ளிகேஷன் டேட் பாருங்கள், 22/7/2024. கடைசி வந்து 12/8/2024. ஆன்லைன் அப்ளிகேஷன் தான், புரியுங்களா? இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 22/7/2024 ஸ்டார்ட் ஆயிடுச்சு. லாஸ்ட் டேட்டு 12/8/2024, சரிங்களா? ரெண்டாவது வந்து பாருங்கள், இதுக்கு சம்பளம் வந்து ஆஸ்பார் ரயில்வேல என்ன ரூல்ஸ் படி அதில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வெப்சைட்டில் பார்த்துக்கலாம். காலி இடம் வந்து 2438. கல்வி தேவை பாருங்கள், 10th 12th ITI. ITI முடித்தவங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். மேக்ஸிமம் 10th 12th படிச்சிருப்பீங்க, சரிங்களா? வயசு பாருங்கள், 15 வயசு அவங்களுக்கு ஃபுல்லாக இருக்கணும், பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். லாஸ்ட்டு 24 வயசு, சரிங்களா? இதுக்குள்ளே இருக்கணும் நீங்கள். அதாவது எக்ஸிஸு வயது தளர்வு எஸ்சிஎஸ்டிக்கு 5 வருஷம் கொடுக்குறாங்க, ஓபிசிக்கு 3 வருஷம் கொடுக்குறாங்க, பிடபிள்யூடி ஜென்ரல் இடபிள்யூசிக்கு 10 வருஷம் கொடுக்குறாங்க. அடுத்து பிடபிள்யூடி எஸ்சிஎஸ்டிக்கு 10 இயர்ஸு, பிடபிள்யூடி ஓபிசிக்கு 10 இயர்ஸு எக்ஸிஸ் கொடுக்குறாங்க தளர்வு, ஓகேங்களா? அதேமாரி இதுக்கு வந்து எஸ்டிசி எஸ்டி எஸ்சி பிடபிள்யூடி கட்டணம் ஃபீஸ் வந்து 100 ரூபா தான், சரிங்களா? உமன் உங்களுக்குலாம் 100 ரூபா தான். அதாவது வந்து உமன் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூ கட்டணம் இல்லை. அதர்ஸ்க்கு வந்து 100 ரூபா. யாருக்கு கிடையாது, உமன் எஸ்சி எஸ்டிக்கு பிடபிள்யூடிக்கு உங்களுக்கு எக்ஸிஸு ஃபீஸ் கிடையாது. மற்ற கேட்டகரிக்காரங்களுக்கு வந்து உங்களுக்கு 100 ரூபா கட்டணம் கட்டணும். தேர்வு செய்யும் முறை, மெரிட் லிஸ்ட்டு, உங்கள் 10th 12th degree mark வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த மார்க்கு ப்ளஸ்ஸு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அவ்வளோதான். இன்டர்வியூ நடக்க முடிஞ்சு போச்சு. அடுத்து வந்து இது எப்படி அப்ளை பண்ணுறது சார்? அதாவது விண்ணப்பதாரர்கள் இந்த வெப்சைட் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் மூலம் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும், சரிங்களா? அடுத்து வந்து விண்ணப்பதாரர்கள் அதாவது வந்து ஆன்லைனில் வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த வெப்சைட் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், பார்த்துக்குங்க. ரெண்டாவது, மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா எங்கள் செல் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், 9943415471. இது பண்ண உங்களுக்கு சரியான கிளியரன்ஸ் கிடைக்கும். இந்த பாருங்கள், இதுதான் வெப்சைட் பாருங்கள். இதான் வந்து நம்ம பிடிஎஃப், இதுதான் கால் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு தெளிவாக. இதுதான் அது, சரிங்களா?
இந்த பாருங்க, இதான் வந்து உங்களுக்கு பிடிஎஃப் தெளிவாக பார்த்துங்க. உங்களுக்கு தெளிவாக எல்லாமே இதில் இருக்குது. உங்களுக்கு இந்த பாருங்கள், 22/7/2004 10 ஹவர்ஸ்லேருந்து 12/8/2004 லாஸ்ட் டேட் 17 ஹவர்ஸ். சாயந்தரம் 5 மணிக்கோட முடியுது அப்ளிகேஷன். சரிங்களா? ஏசிடி அப்ரெண்டிஸ் 2004-25க்கானது அறிவிச்சிருக்காங்க. புரியுங்களா? எந்த நீங்கள் என்னடா அது எப்படா என்னன்னா வெப்சைட்டில் உங்களுக்கு இருக்குது சொல்லிவிட்டு எந்த இருக்குது. க்ளீனாக நீங்கள் இதை அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கான பெனிஃபிட் எடுங்க. அதே சமயத்தில் நம்ம சென்டரில் ஆர்மி அக்னி இருக்குது, ப்ளஸ் எஸ்எஸ்டி உங்களுக்கு ஃபிசிக்கல் நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கு விருப்பம்னா அட்டன் பண்ணலாம். சரிங்களா? இப்போ உங்களுக்கு வெப்சைட் நான் பாருங்கள் சொல்லிட்டேன் பாருங்கள். sr.indianrailways.gov.in இதில் போய்ட்டு நீங்கள் பண்ணணும். வெப்சைட்டு மறந்துடாங்க. அதே சமயத்தில் இது எக்ஸாம் கிடையாது, ரிட்டர்ன்மெண்ட் இது உங்களுக்கு வந்து இன்டர்வியூ அண்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் தான் இருக்குது. நிறையா 2438 வேக்கன்சி. இது யூஸ் பண்ணிக்கங்க. லாஸ்ட் டேட்னு சொல்லிட்டு உங்களுக்கு. ரெண்டாவது வந்து பாருங்கள், இது ட்ரைனிங் நடக்குது ஆர்மிக்கும் எஸ்எஸ்ஜிடிக்கும் ஃபிசிக்கல் ட்ரைனிங். இது full and full hand power.
Oh my God.
விருப்பம் உள்ளவங்க அணுகலாம். அதாவது ஃபிசிக்கலுக்கு வந்து ஒன்லி 5000 தான். சாப்பாடு, தங்க இடம், ட்ரைனிங் எல்லாமே சேர்த்து. சரிங்களா? ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் ட்ரைனிங் 100% நடக்க தங்கு வசதி உண்டு. இது எஸ்ஐடிடி ஆர்மி போலீஸுக்கு ஃபிசிக்கல் அண்ட் ரிட்டன் எல்லாமே கொடுக்குறோம். சரிங்களா? விருப்பம் உள்ளவங்க நம்ம சென்று அணுகலாம். அதாவது புதுசாக நம்ம சேனலுக்கு புதிய நபராக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் ஆல் பெல்லை செட் பண்ணிங்க. நாங்கள் போடுற வீடியோ கம்ப்ளீட்டாக வரும். அதேமாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் முதல்ல. அப்போ தான் நாங்கள் ஒரு மத்திய சர்க்கார் மாநில சர்க்கார் கண்டிப்பாக போடுவோம். அதே சமயத்தில் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் எனக்கு தெரிவிங்க. இந்த ரயில்வேயில் எக்ஸாம் இல்லாது 10th 12th ITI படித்தவங்களுக்கு அருமையான சான்ஸு. தயவுசெய்து கேர்லெஸ்ஸாக இருக்காங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரிவிச்சுட்டு இந்த வாய்ப்பை நீங்கள் அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் வேலை வாங்கி பாருங்கள். எக்ஸாம் இல்லாத கிடைக்காது ரயில்வேயில் பார்த்துக்குங்க. சூப்பர். என்ன அதனால் வந்து பாருங்கள், மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃப்ரெண்ட்ஸில் எனக்கு ஷேர் பண்ணி தகவல் தெரிவிங்க. நீங்களும் பெனிஃபிட் எடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் லைனும் ஃப்ரெண்ட்ஸும் பெனிஃபிட் எடுக்கட்டும். சரிங்களா? அதே சமயத்தில் எங்கள் ஆர்மிக்கும் எஸ்ஹெச்டிக்கும் ஃபிசிக்கல் நடந்துகிட்டு இருக்குது. கோச்சிங் ஃபீஸ் 5000 தான். சாப்பாடு கொடுத்துருவோம், உங்களுக்கு தங்கு வசதி கொடுத்துருவோம், பயிற்சியும் கொடுத்துருவோம். முழு முழு கேரண்டி பார்த்துக்குங்க. நான் army ex army NSC commando கரெக்டாக இருக்கும் ட்ரைனிங்கு. உங்களுக்கு தங்கு வசதி எல்லாமே இருக்குது. கிட்டத்தட்ட மொத்தம் 20 வருஷமாக சென்டர் நடந்துகிட்டு இருக்குது. ஃபிசிக்கல் டாப்பராக இருக்கும், கவலைப்படாதீங்க. யார் யாருக்கு உங்களுக்கு இந்த சென்டரு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா செல்லை பாருங்கள். யூடியூப்பில் போய் 7 STAR ARMY ACADEMY type பண்ணுங்கள், உள்ளே வரும். ட்ரைனிங்கை பார்த்துட்டே வாங்க. ஆர்மிக்காரங்க யாருமே வந்து உங்களுக்கு மிஸ்கைட் பண்ண மாட்டாங்க. நான் மட்டும் இல்லை, யாருமே பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? Thank you. Jai Hind.